ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய வெள்ளிங்க. அந்த ஷோரூமில் தான் இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசியில் தாங்க இருக்குது. எக்ஸ்க்ளூசிவாக வந்து சில்வருக்காகவே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே கிட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற எல்லா வெள்ளியுமே இங்கே வந்து கிடைக்குதுங்க. சாமி சிலைகளுமே குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா அழகழகாக எல்லா சாமியுமே வச்சுருக்காங்க. ஜுவல்ஸ் ஐட்டம் சொல்லவே வேணாம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து கோல்டன் கிளீட் கொடுத்ததும் இருக்குது, சில்வர் கலரும் இருக்குது. ஜிமிக்கி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்டெட்டு மாதிரி போடுறதுக்கான இதுவும் நிறையா இருக்குது. பிரேஸ்லெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸ்க்கும் சரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்பவே வித்தியாசமானதாகவும் இருக்குது. இவங்கக்கிட்ட குங்கும சிமிலேருந்து சாமி முகம் பத்தாதுக்கு இன்னும் வந்து ராசி கற்கள் கூட இவங்க வச்சுருக்காங்கங்க. குங்குமச்சிமிலும் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ரொம்பவே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கிறனால நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கிது பார்த்து எடுக்கிறதுக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு செப்பு ஜாமான் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. அதுக்கடுத்து பிள்ளையார் பார்த்தீங்கன்னா கோல்டன் கிளீட்டும் இருக்குது, நார்மல் சில்வர்லேயும் வச்சுருக்காங்க. குத்து விளக்கு வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நார்மல் டிசைனை விட யூஸ்வலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் கூட இவங்கக்கிட்ட இருக்குது. வெங்கடாச்சலபதி சாமியிலேருந்து கிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாமிகள், வேண்டுதலுக்கு நம்ம கொடுக்குற வேலு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ், பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட கிடைக்குதுங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சிலைகள் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. பூஜை அறையில் இடம் இல்லை, எனக்கு குட்டியாக வச்சா போதும் அப்படின்ற மாதிரி கூட நமக்கு வாங்கிக்கலாம். பேங்கிள்ஸும் நிறையா இருந்துச்சு. லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருந்தது. டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரியும் இருந்தது, ரொம்ப கிராண்டாக போடுற மாதிரியும் இருக்குது. அந்த நெக்லஸ்க்கு பார்த்தீங்கன்னா செட்டாகவே வந்து நமக்கு ஸ்டெட்டுமே வந்துடுது. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் வந்து நல்லா கிராண்ட் லுக்கு கொடுக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள்.